வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பன்னெண்டு வோல்ட் டு இருபத்தி நாலு ஜீரோ இருபத்தி நாலு டியூயல் பவர் சப்ளை இன்வெர்டர் போர்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா பன்னெண்டு வோல்ட் டு இருபத்தி நாலு வோல்ட்டு, இது பன்னெண்டு ஆம்ஸ்னு போட்டிருக்காங்க. இப்போ இந்த போர்டு தான் இது. இது வந்து பீட்ஸுங்கிற கம்பெனியில் இந்த இன்வெர்டர் போர்டு கிடைக்கிது. இது பார்க்குறதுக்கு நல்லா காம்பேக்டாக நல்லா ஸ்லிம்மாக போட்டிருக்காங்க, உங்களுக்கு இடத்த வந்து அடைக்காது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதில் டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்திங்கன்னா டொரேட்டல் டைப்பில் போட்டிருக்காங்க. டொரேட்டல் டைப்பை பொறுத்தளவுக்கு நல்லாயிருக்கும். இதில் கனெக்ஷன் எப்படி கொடுக்குறதுனா, இங்கே பார்த்தீங்களா, இங்கே கிரவுண்டு, இங்கே டுவெல் வோல்ட்டு ரெண்டு கனெக்டர் இருக்குது பார்த்தீங்களா. அந்த கனெக்டரில் நீங்கள் பேட்டரியோட வோல்ட்டை கொடுத்துடணும். இங்கே இங்கே மைனஸு, இங்கே ப்ளஸ்ஸு, இந்த கனெக்டர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கொடுக்கணும். இங்கே கொடுத்தோம்னா இங்கே ப்ளஸ் இருபத்தி நாலு மைனஸ் இருபத்தி நாலு நடுவில் கிரவுண்டு, அந்த மாதிரி இது அவுட் வரும். இது வந்து வண்டி செட்டுகளுக்கு இந்த போர்டு யூஸ் ஆகும். பஸ்ஸு, லாரி, உங்களுக்கு வேனு, ஆட்டோ, எந்த இதுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பன்னெண்டு வோல்ட் பேட்டரி இன்புட் கொடுத்தாவே உங்களுக்கு டியூல் பவர் சப்ளை அவுட்டு வந்துடும். டியூல் பவர் சப்ளை அவுட் வந்துச்சுன்னா நீங்கள் உங்களோட கார் செட்டுக்கு நீங்கள் dual power supply audio board, அதாவது எஸ்டிகே இருந்தாலும் சரி, இல்லாட்டினா உங்களுக்கு இந்த மாதிரி டிரான்சிஸ்டர் டைப்பு ஆடியோ போர்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் டியூல் பவர் சப்ளை ஆடியோ போர்டை நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு ஆன் ஆஃப் சுவிட்சுக்கு கனெக்ஷன் ஒன்று கொடுத்துருப்பாங்க, ரெண்டு பின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதில் நீங்கள் ஒரு சுவிட்சு மூலமாக நீங்கள் ஆன் பண்ணால் தான் இந்த போர்டு உங்களுக்கு வேலை செய்யும். அந்த மாதிரி இது ஃபங்க்ஷன் ஆகும். இந்த போர்டு வந்து மார்க்கெட்டில் உங்களுக்கு கிடைக்குதான்னு பாருங்கள், கடையில் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த போர்டு நல்லா இருக்கு நண்பர்களே. அவ்வளோதான் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.